கணவன் மனைவி கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். கிறிஸ்துவின் மாதிரியான குடும்பமாய் வாழ்ந்து காட்டி தேவனை பிரியப்படுத்துங்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் உண்மையாய் நேசியுங்கள். ஆணவங்களும் அதிகாரங்களும் அகங்காரங்களும் இருவரின் உள்ளத்திலும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவள் என ஒருபோதும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பை கூட்டுங்கள், பாசத்தை பெருக்குங்கள், வாக்குவாதங்களை கழியுங்கள். உங்கள் பிரச்சனைகளை ஜெபத்தால் தீர்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு முன் சாட்சியாய் வாழுங்கள். உங்கள் இருவருடைய சரீர பிரச்சனைகள் வரும்போது ஒருவரை ஒருவர் தாங்குங்கள். நீங்கள் சண்டை போடுவதால், கோபம் கொள்வதால், பற்பல விஷயங்களில் தனித்தனியே வாழ்வதால், முடிவெடுப்பதால் நீங்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று ஒரு தீர்மானம் எடுங்கள், விட்டு கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுங்கள், தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சமாதானமாய் வாழுங்கள். உங்கள் குடும்பம் பெருகட்டும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் தலை சிறந்த நிலையிலே உயரட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.